வணக்கம். இன்று நாம் உரையாட போ போகிறது வந்து பெரும் தமிழறிஞர், தமிழ் ஆர்வலர், அவரது தந்தை பெருங்கவிக்கோ என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட வா.மு. சேதுராமன் அவர்களின் புதல்வர். அவருடைய பாதையை பின்பற்றி அவரும் தன் வாழ்நாளையும் வாழ்க்கையும் தமிழுக்காகவும் தமிழ் தொண்டுக்காகவும் உலகில் பல்வேறு நாடுகளில் பிரிந்துபட்டு பொருளாதார காரணங்களுக்காகவும் புலம்பெயர்ந்தும் வாழும் தமிழர்களை இணைக்கும் ஒரு புள்ளியாக, ஒரு பாலமாக, ஒரு மாலையாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் திரு வா.மு.சே.திருவள்ளுவர் அவரை நம்ம இன்று அழைக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. உங்களுடைய இளமைக்கால அனுபவங்கள் எப்படி இருந்தது? எங்கே படிச்சீங்க? எந்த கல்லூரியில் படிச்சீங்க?
நான் வந்து இன்று முகவை மாவட்டம் என்று கூறக்கூடிய ராமநாதபுரம் மண்ணில் நான் பிறந்தவன். எங்கள் அன்னை சேதுமதி அங்கே இருந்தாங்க. அந்த என் அருமை தந்தை பெருங்கவிக்கோ அவர்கள் ஆண்டநாயகபுரம்னு இன்னைக்கு ஜூலை ஜூலை நான்காம் நாள் என் தந்தை இறந்த உடனே ஏழாம் நாள் உலகம் முழுவதும் ஆண்டநாயகபுரம் ஆண்டநாயகபுரம் என்று ஒழிக்கப்பட்டது.
கமுதி
என் தந்தை பிறந்த ஊர். அவருடைய அவா வந்து அவருடைய இடத்துலையே அந்த மண்ணில் தான் புதைக்கணும்னு அவருடைய ஆவல். அந்த ஆவலை நமது முதல்வர்கள் அரசு மரியாதையோடு முப்பத்தி ஒரு குண்டு முழங்க என் தந்தையை அடக்கம் பண்ணோம்.
ம் ம் சிறப்பு.
அதான் என் தந்தை. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் பிறந்தேன் ராமநாதபுரத்தில். என்னுடைய பள்ளி படிப்பெல்லாம் அங்கே ராமநாதபுரத்தில் வள்ளுவன் நடுநிலை பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்குது.
பள்ளி.
எங்கள் மாமா சாரங்கபாணி தான் அந்த எங்கள் மாமா சாரங்கபாணி இப்போ நடத்தினவங்க. எங்கள் தாத்தா தனுக்கோடின்னு அவர் தான் இந்த பள்ளியை உருவாக்குனவங்க.
ம் சரிங்க
அந்த பள்ளியில் வள்ளுவனுங்கிறதே வந்து நேத்து சுந்தர வடிவேலுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் துணைவேந்தராக இருந்தவர்.
சரிங்க.
அவருடைய மகன் இறந்த உடனே அப்போ வந்து அந்த பள்ளியை வாங்கி வள்ளுவன் பள்ளின்னு வச்சாங்க.
ஒரு வச்சுருக்காங்க. ஓகே.
இன்றைக்கும் அங்கே ராமநாதபுரம் மண்ணில் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே நான் அப்புறம் அப்புறம் தொடர்ச்சியாக என்னுடைய தந்தையர் வந்து இங்கே சென்னைக்கு வந்துடுறாரு. சென்னைக்கு வந்தோடனே எங்களுடைய அம்மாவும் ஆசிரியர். அவங்க சென்னைக்கு வந்தோன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நாங்கள் நாலு பேர் எங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்கே இந்த சென்னை மாநகருக்கு வர்றாங்க. வந்து என் தந்தை ஆரம்பத்திலே வந்து ரொம்ப முனைப்பும் உழைப்பும் சிந்தனையும் உடையவர். இப்போ நினச்சி பாருங்கள், ஒரு கிராமத்தில் பிறந்தவர்.
அங்கேருந்து வந்து குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு நேராக சென்னைக்கு வந்து ஒரு ஆசிரியராக முஸ்லீம் மேல்நிலை பள்ளியில் அவர் வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய தந்தை என்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு வர்றாரு.
ம். சென்னையில்.
நாங்கள் நாலு பேர் நாலு பேரும் வந்து இந்த சென்னை வேதாந்த சங்கம் அப்படிங்கிற பள்ளியில் எங்கள் அம்மா பணியாற்றுறாங்க.
ம். சரிங்க.
எப்படி அந்த காலத்துல எங்கள் தந்தையினுடைய ஒரு முற்போக்கான இதை பாருங்க.
ம்.
இந்த சென்னையில் வந்து சாமி பண்டாரம்ங்கிற தெருலையும் அங்கே மூன்று முகவரியில் இருந்தோம். இருக்கும்போது அங்கேருந்து என்னுடைய தொடக்கப்பள்ளி அந்த ஐந்தாவது வரைக்கும், இந்த ஐந்தாவது படிக்கும்போது அந்த சென்னை வேதாந்த சென்னை வேதாந்த சங்கம் பெரிய சங்கம் அது.
ஓகே. சரிங்க.
அந்த சங்கத்தில் வந்து மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் உருவாக்கின இடம் அது. மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் இங்கே கூடி பல தமிழ் சார்ந்த முடிவுகளை எடுத்த இடம். அந்த மாதிரி ஒரு சங்கத்தை நீங்கள் அறியறது ரொம்ப கடினம். அதெல்லாம் வந்து சரியாக பாதுகாக்காமல், அதெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டியது.
இல்லை. ம்.
பச்சை மரக்கட்டில் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அது வந்து அப்பேற்பட்ட முதன்மையான தமிழ் அறிஞர்களுக்கு ஒரு புகலிடமாக இருந்த இடம் இந்த சென்னை வேதாந்த சங்கம்.
ம். ம். வேதாந்தம் வேதாந்தம்.
அப்புறம் வேதாந்த சங்க பள்ளியெல்லாம் அது சென்னை மாநகராட்சி எடுத்து அதை இது பண்ணிட்டாங்க. நான் என்னுடைய என்னுடைய உயர்நிலை கல்வியை வந்து நான் அந்த முஸ்லீம் உயர்நிலைப்பள்ளி, அந்த காலத்து உயர்நிலைப்பள்ளி தான், என்னுடைய பதினோராம் வகுப்பு வரை இருக்கும் திருவல்லிக்கேணியில்.
திருவல்லிக்கேணியில் இருக்கிற
அதெல்லாம் எங்கள் தந்தை வந்து தமிழாசிரியர் இருந்தாங்க.
ஆசிரியர் இருந்தாங்க.
நான் என்ன என் தந்தையோட வந்து அவர் ஒரு மிதிவண்டியில் போவார், பின்னாடி என்னை கூட்டிகிட்டு போவார் அந்த காலத்தில்.
சரிங்க.
அங்கே அப்படி எனக்கு தந்தையே தமிழாசிரியராகவும் இருந்த பெருமை உண்டு.
ம்.
அவர் மிகப்பெரிய தமிழ் வகுப்பெல்லாம் அப்படி எடுப்பார். அவர் எடுக்க உட்காந்தாருன்னா, வகுப்பெல்லாம் எடுத்தாருன்னா, அந்த கவிதை வகுப்புலாம் எடுத்தாருன்னா பாடிக்கிட்டே தான் இருப்பார்.
வகுப்பு. ம்.
பாடிக்கிட்டுனா அப்படியே அப்படியே நமக்கு அந்த தமிழ் உணர்வை ஊட்டுவார்.
ம். சரிங்க.
அப்படி பாரதிதாசன் பாடலாம் படித்தாருன்னா அப்படியே நமக்கே நம்ம அறியாமலேயே அந்த தமிழ் உணர்வு ஊட்டப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு மகாகவிட்ட நான் பாடம் படித்த பெருமைக்குரியவன்.
படிச்சிருக்கீங்க.
அதுக்கப்புறம் நான் பள்ளி இறுதி முடித்து இதுக்கு புகுமுக வகுப்பு தாப்பே ஜெயின் கல்லூரின்னு துரைப்பாக்கத்தில்.
சரிங்க.
இன்றைக்கி அந்த காலத்தில் நான் போகும்போதெல்லாம் அது அடர்ந்த காடு.
ம்.
அது வந்து அந்த அந்த ஒரு கட்டடம் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ துரைப்பாக்கம் இன்றைக்கி நீங்கள் க துரைப்பாக்கம் இப்போ போகிறீங்கல்ல துரைப்பாக்கம், இப்போ துரைப்பாக்கம் நகருடைய மையப்பகுதி ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ துரைப்பாக்கம் அந்த பகுதி தான் வந்து அந்த பழைய மகாபலிபுரம் சாலை தான் வந்து இன்றைக்கி சென்னையினுடைய முதல் தரமான சாலை ஆயிடுச்சு.
ம். முக்கிய சாலையாக இருக்கு.
அது அந்த காலத்தில் நான் படிக்கும் போதெல்லாம் காடா பெருங்காடு, ஒரே அந்த சவுக்கு மரங்கள் தான் இருக்கும்.
ம். அது காடாக இருந்தது. ம். ம்.
அங்கே தான் நம்ம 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 இயக்குனர்லாம் இருக்கார்ல, அருமையான பேர் நினைவுக்கு வரல. அப்புறம் இந்த அன்பழகன்னு மாவட்ட செயலாளர் இருந்தவர். அப்புறம் அங்கெல்லாம் படித்தாங்க, அங்கெல்லாம் படித்தாங்க.
அங்கே படித்தாங்க கூட படித்தாங்க. ம்.
அப்போ நான் பியூசி படித்து முடித்த உடனே என்னுடைய வணிகவியல் பிகாம் வந்து நான் பச்சைபாஸில் படித்தேன்.
சரிங்க.
பச்சைபாஸில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு புத்தக கடை. நான் அந்த காலத்தில் நாங்கள் வளர்கிற நேரம், இப்போ நான் ஒரு பெரிய பெருங்கவிக்கோங்கிறதெல்லாம் அப்புறம்தான். அப்போ எனக்கு ஒரு ஒரு இடத்த ஒரு கடை ஒன்று நாங்கள் அந்த திருவல்லிக்கேணி பிடிச்சி அதில் வந்து அந்த கடையை பார்த்துக்கிட்டு நான் மாலை நேரத்தில் புதுமுக படித்தேன்.
புது புகுமுக.
புகுமுக வகு புகுமுகம் முடித்து வணிகவியல் படித்தேன்.
சரிங்கய்யா.
இப்போ வணிகவியல்லையே வந்து பச்சையப்பன் கல்லூரி பிரமாதமான கல்லூரி. அந்த மாதிரி கல்லூரியெலாம் நீங்கள் பார்க்க முடியாது. கீழ்த்தட்டு மக்கள் கல்வி அறிவு படணும், மேலே வரணும். இன்றைக்கி தானே கல்வி வணிகமாயிடுச்சு.
ம். ஆமாங்கய்யா. அப்போ அப்படி இல்லை.
அந்த காலத்தில் வணிகம் கிடையாது. அந்த காலத்தில் அந்த மக்களை ஒரு அண்ணாவே உருவாக்குனது அந்த கல்வி, அண்ணா பேரறிஞர் அண்ணா உருவாக்குனது அந்த கல்வி கல்லூரி தான்.
அண்ணா. ஆ.
பேராசிரியர் பெருமை வேலை பார்த்தது அந்த கல்லூரி. மூவா இன்னைக்கு தமிழனுடைய அடையாளம் மூவா.
ஆமாங்கய்யா.
அத்தனை இலக்கியங்களை படைத்த மு வரதராஜனார் பணியாற்றின அந்த கல்லூரி. குருவிக்கரம்பை சண்முகம்னு பெரிய கவிஞர், எழுத்தாளர், இந்த பாக்கியராஜோட திரைப்படத்தில் கொடுத்துருப்பார்.
சரிங்க.
பெரிய கவிஞர் அவர். அவர் தான் என்ன இங்கே சேர்த்து விடுறாரு. அவர் என் தந்தையுடைய நண்பர் அவர். அப்போ அந்த நான் வணிகவியல் முடித்த உடனே முதுகலை முது வணிகவியல் வந்து நான் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அஞ்சலில் படித்தேன்.
ம். படிக்க
இப்படிலாம் இருக்கும்போது இந்த பணிகள்லாம் பார்த்துக்கிட்டே படிக்கிறேன்.
தமிழ் பணிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த பத்திரிக்கை தொடங்கப்பட்டுச்சு. இந்த நான் நடத்துகிற பத்திரிக்கை எழுபத்தொன்னில் அன்னைக்கே என்னுடைய தம்பி தங்கை எல்லாருமே ஒட்டுறது அனுப்புறது இதுதான் எங்கள் வேலை.
பத்திரிக்கை. ஓகே. <laughs>
ஆனால் என்னுடைய வாழ்க்கையே ஆட்கொண்டுருச்சு.
ம்.
அவங்கெல்லாம் ஒவ்வொரு பணிகளுக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
என்னால் இதிலிருந்து விடுபட முடியலை. விடுபட முடியலன்னா தந்தை பெரிய போராட்டவாதி, புரட்சிவாதி, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இந்த பிள்ளை என்ன படிக்குது அந்த பற்றிலாம் அவர் கவலை இல்லை. வழிகாட்டுவார், ஆனால் கொள்கையை விட மாட்டார்.
ம்.
அந்த கொள்கை என்னை ஈர்த்தது. அதனால தான் வந்து நான் அந்த கொள்கை வழி இந்த பத்திரிக்கை, பதிப்பகம், உலகளாவிய தமிழ் பணி என்று என்னுடைய வாழ்க்கையை இப்படி அமைச்சுக்கிட்டேன்.
பயணம். ஐயா, பள்ளி பருவத்தில் நம்ம சந்திக்கிற மனிதர்கள், ஆசிரியர்கள், நம்ம சந்திக்கிற சில சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுபோல் எதுவும் உங்களுக்கு ஒரு சம்பவங்களோ இல்லை புத்தகங்களோ ஒரு உங்கள் மன
ஒன்று பள்ளி பள்ளியில் பள்ளி பள்ளி பருவம் மாதிரி இளமையான பருவம் வந்து அது நமக்கு எந்த விதமான ஒரு உணர்ச்சியும் இருக்காது. அப்படியே கறந்த பால், அது கறந்த பால்.
ம்.
பால் ஆயிரம் இதை தரலாம், அந்த கறந்த பாலாக இருக்க பருவம் தான் அந்த பள்ளி பருவம். பள்ளி பருவங்களில் ஆசிரியர்கள்லாம் வந்து ரொம்ப அப்பழுக்கு இல்லாத ஆசிரியர். ஒரு அம்மா ஃப்ளோரஜான்னு ஒரு டீச்சர் ஆசிரியர்.
ஃப்ளோரஸா. ம்.
அந்த அம்மா வந்து நல்ல பருத்த உடல், அப்படி வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவங்க பாடம் நடத்தும் போதும் சரி, பிள்ளைகள்கிட்ட பேசும்போதும் சரி, அவ்வளவு கனிவாகவும் அவ்வளவு ஒரு ஒரு தாயுள்ளமாக அப்படி பேசுவாங்க.
கவனிச்சேன்.
இன்றைக்கி அப்படிலாம் ஆசிரியர் இருக்காங்களான்னு தெரியல.
இருக்காங்களான்றது தெரியல. ம்.
பத்ரினிசான்னு ஒரு அம்மா, அவ்வளோ கடுமையானவங்க.
ம்.
இப்படி பிடிச்சாங்கன்னா கை அவர் அச்ச உணர்வோடு அவங்க பசங்களை அன்போடு, எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் இப்போ இல்லை, காலமாயிட்டாங்க. நெய்ம்னு என்னுடைய ஆசிரியர், அவர் வந்து ஆங்கிலம் நடத்துவார். இன்னைக்கு இந்த இப்போ அண்மையில் தான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தான் காலமானார், ஒரு ஆறு மாதம் இருக்கும். அவர் பாடம் நடத்தினாருன்னா அப்படியே அந்த தன்னுடைய அந்த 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 ஒரு நிகழ்ச்சி அப்படியே தன்னை அப்படியே அந்த அந்த உருவமாகவே தன்னை ஆக்கிடுவார். நினச்சி பாருங்க, இன்னைக்கு என் வயது என்ன, எவ்வளோ காலம் கழிச்சு அந்த நெய் நினைக்கிறேன்.
இன்னமும் என் நினைப்பு இருக்கு. ம்.
என்ன மாதிரி ஆசிரியர்கள். அது மாதிரி என் தந்தை என் தந்தை ஒரு பள்ளியில் உட்கார்ந்தாருன்னா அந்த தமிழ் உணர்வோடு உட்காருவார்.
ம்.
அப்போ ஒரு சமயம் கண்ணப்ப நாயனார் படம் நடத்துகிறார், பாடம் நடத்துகிறார்.
படம். ஓகே.
நடத்தும் போது ஒரு சிவனுடைய கண்ணில் தண்ணி விழுகுதுப்பா, அவன் நந்தன் போய் அதை வச்சு அடைச்சி இது பண்ணுறாங்க.
காலால. ம்.
ஏன் ஒரு பையன் பேசுகிறான், ஏன் ஏன் அவர் த ஒரு கண்ணை கிண்ணத்தை வச்சு பிடிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு பையனுக்கே இருக்கும். ஆனால் இவர் வந்து அதை உருகி அதான் ஆகி நடத்துறது. உடனே எனக்கு கடுமையாக கோபம் வரும் அவருக்கு. அப்போ அவங்க தந்தையெல்லாம் வந்து வந்து பள்ளிக்கூடத்தில் வந்தாங்கன்னு சொன்னாங்க, இப்படி உன் புள்ள பேசலாமையா பணிச்சு இது பண்ணதுக்கு, ஆனால் நான் எவ்வளோ ஒரு ஐக்கியமாக உணர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி இதெல்லாம் வந்து மறக்க முடியாது. இதெல்லாம் வந்து என்னுடைய புது வகுப்பில் ஒருத்தர், ஒரு பெரிய பேராசிரியர் லாஜிக் நடத்தினார், உதயசங்கர்னு பேர்.
உதேஷ்.
இப்படிலாம் ஆசிரியர் இருக்கிறாங்க, இப்படிலாம் ஒரு அப்பழுக்கு இல்லாமல் தன் வாழ்க்கையை கல்விக்கு மாணவர்களுக்கு செலவழிக்கிறாங்க. அதெல்லாம் இந்த சமூகத்தில் வரணும். அவர் லாஜிக் நடத்தி இப்படி நடந்து வந்தார்னா அந்த பாடத்தை ஐக்கியமாகி அதை அப்படியே ஒரு ஒரு உணர்ச்சி பிழம்பாக நடத்துவார்.
ம். ம்.
இன்றைக்கும் பாருங்க, என் கண் முன்னே நிற்கிறார், கண் முன்னே நிற்கிறார்.
நினைவில் இருக்கு. ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அந்த மாதிரி அப்பழுக்கு இல்லாத ஆசிரியரால் தான் நமக்கு ஏதாவது உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வே வருது.
ம். ம். உணர்வு வருது.
இல்லைன்னா உணர்வு வராது. இப்போ இன்றைக்கி பல பேர் கேட்குறாங்க, ஆசிரியர்கள்லாம் ஏன் மாதா பிது குரு தெய்வம்னு ஏன் சொல்கிறான் ஏன் சொல்கிறான்?
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு உண்மையான ஈகம்தான்.
உண்மையாக சொல்லப்போனால் பெற்றோரோட ஆசிரியர் தான் ரொம்ப பக்குவப்படுத்துறது.
ம்.
பெற்றோர்கள் அன்பினால் கூட தவறுதலாக இருப்பாங்க, ஆனால் ஆசிரியர்கள் அப்படி இல்லை. எல்லா மாணவர்களையும் வந்து ஒழுங்குபடுத்தி வந்து அதெல்லாம் வந்து மறக்க முடியாத வாழ்க்கையில் அவர்களெல்லாம் நினைக்க வேண்டிய, அதை நீங்கள் குறிப்பாக கேட்கறதுனால இதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
இப்ப பள்ளி பருவத்து ஆசிரியர்கள் பேரெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
நீ வச்சிருக்கணும், ஏன்னா அவங்க தான் உண்மையான, தான் சொன்னேன், கறந்த பால் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் சொன்னாங்க.
வச்சிருக்கேன். ம். இல்லார் போல். ஏக்கற்ற.
இன்னைக்கு வந்து ஆசிரியர் திட்டக்கூடாது, ஆசிரியர் இது பண்ணக்கூடாது, ஆசிரியர் கண்டிக்கக்கூடாதுன்னு பல சட்டங்கள் போடுறாங்க. கண்டிக்கக்கூடாது அது உண்மை. ஆனால் மாணவன் எப்படி இருக்கணும், இல்லாதவன்ட்ட இருக்கிறவன்ட்ட இல்லாதவன் எப்படி இருக்கணும் அப்படி நாங்களாம் கட்டுறோம்.
ம். <laughs> ம்.
கட்டுறதுனால தான் இன்றைக்கி வந்து ஒரு தகுதியானவங்களாக உலகத்தில் வளம் வர முடியுது.
மறக்க முடியாது.
இல்லை வளம் வர முடியாது. இன்றைக்கி வந்து அதான் ஆசிரியர். அந்த அந்த பள்ளி என்பது வந்து ஒரு மறக்க முடியாத பள்ளி. பள்ளி அனுபவமும் கல்லூரி அனுபவமும் நண்பர்கள், என் நண்பர்கள்.
ம். ம்.
இன்றைக்கி ஃபசலுர் ரஹ்மான்னு என்னுடைய நண்பர் இருக்கிறான். அவன் எங்கள் ஐயாவுடைய பொண்ணு விழாவுக்கு வந்திருந்தான், தொண்ணூறாம் விழாவுக்கு.
சரிங்க. சரிங்க.
நான் அவனோட அந்த நட்புகளை அப்படியே கொண்டு போகிறது வழக்கம். அப்போ அவன் சொல்லுவான், டேய் நீ ஐயாவுடைய மகனாக இருக்கலாம், ஆனால் ஐயா என்னத்தனை தமிழ்ச்சங்க செயலாளராக போட்டார்.
ம். ம். அந்த ம்.
உண்மை, அவனை தான் செயலாளராக போட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் அந்த பள்ளியில் போய் காலையில் சூரியன் வருவது யாராலே, சந்திரன், அந்த பாடல்கள்லாம் நாங்கள் தான் படிப்போம்.
ம்.
ஜனகண மனகதியெல்லாம் படிக்கிறது மறக்க முடியாத அனுபவங்கள்.
மறக்க முடியாது.
நண்பர்கள்லாம் வந்து அப்படி நண்பர்கள் கிடைக்கிறது. அந்த மாதிரி என்னுடைய கல்லூரி பருவத்திலையும் சவுந்தரராஜன் அற்புதமான நண்பர்.
அரிது.
அவரெல்லாம் அந்த மாதிரி நண்பர்கள்லாம் கிடைக்காது. அப்பளுக்கு இல்லாதவர். அவர் வந்து அவங்க குடும்பமே, அப்புறம் ரமேஷ்னு ஒரு நண்பர்கள் இவரெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இன்றைக்கி அவங்கவுங்க ஒரு பகுதியில் இருக்காங்க. அவங்களாம் வந்து ஒரு ரொம்ப உண்மையாக நம்ம நட்புனா என்னங்கிற இலக்கணமாக வாழ்ந்தவங்க.
ம். ம். அதான்.
அதே மாதிரி பாஸ்கர்னு இருந்தார். இப்போ நான் காங்கிரஸ் கட்சியெல்லாம் பொறுப்பில் இருந்தார். என்னுடைய மணிலாவை அவரே முன்னின்று நடத்தினார். அவர் வந்து நாங்கள் அந்த கல்லூரியோட ரோவர் ஸ்கவுட்டில் இருந்தோம்.
ம். ம்.
ரோவர் ஸ்கவுட் நாங்களும் இருந்தோம்.
சரிங்க.
அவர் தான் தலைவர். அவர் எங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு எல்லா இடங்களுக்கும் போய் சென்னையில் பல பகுதிகளுக்கு போய் தொண்டு செஞ்சுருக்கோம்.
சரிங்க.
அந்த கதி பெரிய புயல் எழுபத்தி ஏழு மிகப்பெரிய புயல் சென்னையே வந்து போயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த அம்பேத்கர் கல்லூரி இருக்குது பாருங்கள், இங்கே வியாசர்பாடியில், அந்த பகுதியிலலாம் போய் நாங்கள்லாம் மாணவர்கள்லாம் குழு குழுவாக போய் பெருந்தொண்டு புரிஞ்சிருக்கோம்.
ஆமாங்க. வியாசர்பாடியில.
இன்றைக்கி இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயில், அந்த திருவான்மியூரில் இருக்க மருந்து, அதெல்லாம் போய் கூட்டிகிட்டு போய் எங்களை பணிகளை செய்வாங்க.
திருவான்மியூர்ல. ம். பணியாற்றுவீங்க.
எனக்கு திருநீர்மலையில் இருக்க பெரிய இதுகள்லாம் கொண்டு போய் நிறைய பெரிய பணிகள்லாம் பண்ணிடும். மாணவர்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படி. அப்போ சந்திரமணியன் தமிழாசிரியர், அவர் தான் தமிழும் சிறப்பாக நடத்துவார், அந்த மோசிகனார் பாடல்லாம் நடத்தினார்னா அப்படி ஒரு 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 நாடக வடிவாகவே நடத்துவார்.
ம். இன்பமா இருக்கும். ம்.
அவருடைய மனைவி ஒரு டாக்டரு, கே கே நகர் தான் இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர். அவர் தான் ரோவர் ஸ்கவுட்டுக்கு அவர் தான் எங்களை முன்னிலை. அவங்களெல்லாம் மறக்க முடியாது.
ம்.
ஏன் நீங்கள் குறிப்பாக கேட்கறதுனால அந்த எண்ணங்கள் வந்து அவ்வளோ பெரிய அப்பழுக்கில்லாத ஆசிரியர் பெருமக்கள்.
ம். ம்.
அவங்களாம் வாழ்நாளில் நம்ம நம்ம கடந்து வந்து ஓ ஓட்ட நமக்கு என்னுடைய உங்களுக்கு கொடுத்த குறிப்புகளோட என்னால் நிறைவுபடுத்த முடியல.
ம். <laughs>
அவ்வளோ தொடர் ஓட்டங்கள்.
ம். ம்.
அதில் நீங்கள் கேட்கும்போது சொல்லக்கூடிய சூழலை நீங்கள் உருவாக்குறீங்க.
வருது.
நன்றி.
தமிழ் மொழி மேல ஒரு ஈடுபாடு எப்போ வந்ததுங்கய்யா? பள்ளி பருவத்திலே வந்ததுங்களா? இல்ல கல்லூரி பருவத்தில்?
நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் என்னுடைய தந்தையர் ஆரம்பிச்சிட்டார் பத்திரிக்கை.
ம். ம்.
எங்கள் குடும்பமே அதை ஓட்டி அஞ்சல் போய் போடுறது தான் வேலை எங்களுக்கு. அதில் குறிப்பாக என்னுடைய என்னை வந்து இந்த திருவல்லிக்கேணியில் ஒரு அலுவலகம் திறந்து அதில் நான் நேரம் காலை நேரங்கள் அங்கேயும் மாலை நேரங்கள் போனப்போ முழுக்க முழுக்க அந்த பணிகளாக ஆகிட்டேன். அப்புறம் நாங்கள் வந்து இந்த ஒவ்வொரு அறிஞர்கள், பேரறிஞர்கள்,
பல பேர சந்திச்சிருப்பீங்க. பேரறிஞர்கள்.
பேரறிஞர்கள் இன்றைக்கி அவங்களாம் இல்லை. சிந்தனை செம்மல் டாக்டர் நா சஞ்சீவி, டாக்டர் கிருஷ்ணா சஞ்சீவி, காத்தா திருநாவுக்கரசு, இவங்களாம் தமிழில் பெரிய புலமையானவங்க, பிற அறிவாளிகள்.
மருத்துவராகவும் இருந்தார்.
நன்னன் நன்னன் மா நன்னன், ஔவை நடராஜன், சிலம்பொலி செல்லப்பனார், இப்படி இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய இதுதான் இவங்க எங்கள் சுற்றம்.
ம். நன்னன், மா நன்னன், மா நன்னன்.
அப்படின்னு தமிழ் எப்படி அவங்கெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு இந்த பத்திரிகைங்கனால வந்து எல்லாரும் வந்து இதில் வந்து நிறைய எழுதுவாங்க, நிறைய இது பண்ணுவாங்க. நான் எல்லாரும் போய் என் தந்தையினுடைய தாய்மன்னு ஒரு நூல் வெளியிடுறோம். வெளியிடும்போது என்னை போய் எங்கள் ஐயா வந்து ஐயா சஞ்சீவி ஐயாட்ட போய் கொடுத்து அணிந்திரை வாங்கிட்டு வான்றார். அப்போ அந்த கடற்கரைக்கு இதில் இருக்கிறது தான் அவர் தமிழ் துறையினுடைய தலைவராக இருக்கார்.
தலைவர்.
சரி வாடான்னு என்னை கூட்டிகிட்டு போகிறார். நாங்கள் கடற்கரை நடக்க, சரி அந்த கதையை சொல்லுன்னு சொல்கிறார்.
ம்.
யார்? அப்போ நான் என்ன சின்ன சிறுவர்,
<laughs>
நான் அந்த கதையை அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன் இது மாதிரிங்க. அப்போ கேட்டு அவர் அணிந்தரையும் ஈர்த்தார்.
ம்.
சேது மகன் திருவள்ளுவன் கதை செப்ப நான் இதுக்கு அணிந்து எழுதுகிறேன்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து அவர் எவ்வளோ நூற்றாண்டு வருது அவருக்கு, அவர் நூற்றாண்டுலாம் கொண்டாடணும்.
ம்.
இப்படிப்பட்ட பேரறிஞர்கள்லாம் வந்து தொடர்பின் தந்தையுடைய ஒரு உண்மையான ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகள்னால வந்த ஒரு உணர்வு, அதுதான் நம்மளை ஈர்த்துறது.
ம்.
இது வரைக்கும் இப்போ ஐம்பத்தி நாலு வருஷம் நான் தான் பத்திரிகை முழுக்க நடத்திக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
எனக்கு இந்த பத்திரிகைக்கே வாழ்நாள் சாதனை பட்டம் கனடாவில் கொடுத்தாங்க. அப்போ கொடுத்து அப்போ கொடுத்து சொல்லும்போது சொன்னாங்க, ஏன்னா அதுக்காகவே ஒரு அச்சகம் வச்சேன்.
சரிங்க. சரிங்க.
அதாவது நம்மளை ஈர்த்துரும், நீங்கள் ஒன்றும் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் அது எதுவாக இருந்தாலும் கொள்கை வழி போயிட்டீங்கன்னா அது ஈர்த்துரும் உங்களை. அது ஈர்த்துருச்சுன்னா அதை விட்டு நீங்கள் தடம் மாறவே முடியாது. அது எனக்கு எனக்கு கொடுக்கவே சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய இதில் ஐயா வந்து அதுக்காக அச்சகம் ஆரம்பித்து இந்த பத்திரிக்கையாக இன்னும் தொடர்ந்து இந்த பத்திரிக்கை ஐம்பத்தி நாலு வருஷம் நடத்தி கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி பெரிய அரங்கமே இருந்து கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா அது இன்னைக்கு இலக்கிய உலகம் ஐம்பத்தி நாலு வருஷம் யாரும் நடத்த முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு அந்த உணர்வும் அந்த பற்றும் அந்த ஈகமும் தான். இந்த ஈக உணர்ச்சி தான் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வருது.
கொண்டு வருது. முழு நேர தமிழ் பணியில ஈடுபடுத்திக்கணுன்ற ஒரு எண்ணம் எந்த காலகட்டத்தில உங்களுக்கு வருதுங்க? ஏன்னா சகோதரர்கள்லாம் தொழில் சார்ந்த அ
ஆமாம், அவங்கெல்லாம் முறைப்படுத்தினது என்னுடைய மனைவி வந்து பெரிய, அவங்க எம்ஏ பிஎட் படித்தவங்க என் மனைவி. நான் போனால் என் மனைவியை நான் எங்கேயாவது பணிக்கு விட்டுருக்கணும்.
ம்.
ஆனால் அந்த குடும்ப பாங்கான நேரம் அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து பற்று பாசம் ஒரு வேறுபாடே இருக்காது.
ம். சரிங்க.
என் தம்பி நாலு பேர்னா என் மனைவி வரும்போது எண்பத்தி அஞ்சு அவங்க மனம் முடிச்சு வர்றாங்க. அவங்களாம் சின்ன சின்ன பிள்ளைகள். எங்கள் அம்மா ஆசிரியர், எங்கள் அம்மா தோளில் போய் போட்டு போவாங்க.
<laughs> ம்.
அது அது ஒரு ஒரு மாறுபாடாக தெரியாது.
தெரியாது.
என் தந்தை போவார், நான் இந்த பொதி பண்ணி பார்ப்பேன், என் மனைவி வீட்டில் பார்ப்பாங்க. அத்தனை பேரையும் உருவாக்கணும் அவங்க தான். அத்தனை பேரையும் உருவாக்கி என் தம்பிகளுக்கெல்லாம் பெரிய நிலையை உருவாக்குனது அவங்கெல்லாம் ஒவ்வொரு பகுதிக்கு போனது.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு எங்கள் அப்பா அப்படி என்னை வச்சுருந்தார். என்னை ஒரு தளபதியாகவே வச்சுருந்தார். என்னை எதிர்த்து எங்கள் அப்பா அம்மாட்டையோ வயதானவங்க பேசுவாங்க. ஆனால் அந்த அந்த காலகட்டத்தில் என்னை என்னை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்துட்டார் என் தந்தை.
அ குடுத்துருந்தாங்க.
அதனால் எல்லாரும் உருவாக்கி எல்லாத்தையும் இதாகி இந்த பொதுப்பணிகளையும் என்னுடைய இதாகவே எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அதனுடைய ஒரு பயிற்சி தான். எல்லாம் என் தந்தையை தான் சொல்லணும்.
சொல்லணும்.
அவர் வந்து பெரிய ஒரு, ஏன்னா எதுவும் இல்லாமல் வந்தவர், பெரிய இதெல்லாம் வச்சு வரல.
ம். ம்.
எதுவும் இல்லாதவங்களுக்கு எது சக்தினா இருக்கிறவங்கள பயன்படுத்துறது தான்.
ம்.
என்னை சரியாக பயன்படுத்தி தான் நான் சொன்னேன். எந்தை என்றாய் நன்றாய் படைத்தான், நான் என்ன பண்ணுவேன், தந்தை என்னை நன்றாய் படைத்தார். எந்தை நன்றாய் படைத்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் தந்தை நன்றாய் என்னை படைத்த அன்னை தேலம் அகிலம் உயர்த்துவேன். அதுதான் உண்மை.
ம்.
நம்ம எப்படி உருவாக்குறோங்கிறது தான். அதில் வந்து எனக்கு அதில் மன நிறைவு.
ம்.
பத்திரிக்கை, பதிப்பகம், உலகளாவிய உலகளாவிய பன்னாட்டு அமைப்பு, அமைப்பு வழிய ஏழு மாநாடுகள் நடத்தியிருக்கோம்.
தமிழ் பணி. ம். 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 சரிங்க.
ஏழு மாநாடுகள்னால் சும்மா இப்படி இப்படி கிடையாது. முதல் மாநாடு திருச்சி, ரெண்டாவது மாநாடு சென்னை.
திருச்சி. ம். சென்னை.
நான்கு நாட்கள் நீதியரசர் வேணுகோபால் இருந்தார்.
ம்.
பெரிய உத்தமமான நீதியரசர்.
ம்.
அவர் நான் நின்னார். அவர் அவர் கூட இருந்து செஞ்சார். அப்போ தொண்ணூற்றி மூணில் இதில்
மதுரைங்களா ஐயா?
தொண்ணூற்றி மூணில் ஜெர்மனியில் பெர்லினில் ஐம்பது பேரோட இங்கே கூட்டிகிட்டு போகிறோம்.
ஜெர்மனி, பெர்லின்ல. ம்.
கியாபே விஸ்வநாதன், இதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாதுங்க.
கியோபி விஸ்வநாதன். ம்.
நீதியரசர் வேணுகோபால், தமிழ் குடிமகன், இவங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு அங்கே போய் நடத்துகிறோம். அப்போ ஒரு பெர்லினில் ஹெல்மெட் கோல் வந்து வாழ்த்து கொடுக்குறாரு எங்கள் மாநாட்டுக்கு.
ம்.
வாழ்த்து கொடுத்து மூன்று நாட்கள் நடக்குது. இங்கேருந்து போனவங்கெல்லாம் ஒவ்வொரு ஈழ குடும்பத்தில் தங்கி இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி அந்த ஈழ குடும்பம் அவங்களும் அவ்வளோ உறவாக இருக்கிறாங்க.
ம்.
மிகப்பெரிய ஒப்புரவு. நான் பேங்காக்கில் தொண்ணூற்றி ஒன்பதில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பெருமக்களை இங்கேருந்து கூட்டி போனோம்.
ம். ம்.
நூற்றி அறுபது பேர் போகும்போது ஒரு நாயர்னு ஒரு பெருமகன் தான் வண்டி ஓட்டுறார், விமானி.
விமானி. ம்.
அவர் வந்து பேசுகிறாரு, உங்களை தமிழர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது, நீங்கள் வந்து இவ்வளோ பேர் அழகாக போயிட்டுருக்கிறீங்க, அந்த நாட்டில் சுத்தம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள் பேங்காக்கில்.
ம்.
அந்த அளவு உணர்வு அவருக்கே ஏற்படுத்துறது.
இருக்கு. ம்.
அப்படி ஒரு இங்கே மதுரையில் வந்து அடுத்த மாநாடு ஐந்தாம் மாநாடு. ஆறாம் இடம் மலேசியாவில்.
ம்.
மலேசியாவில் நான்கு நகரில் நடத்துகிறோம்.
சரிங்க. மலேசியா.
ஐயா மலேசியா போயிருக்கீங்களா?
ஆ இல்லைங்க, போனதில்ல.
கட்டாயம் போக வேண்டிய ஊர்.
ம்.
தமிழர்கள் வந்து அண்ணா சொன்னார், மற்ற இடத்துல தமிழர்கள் இருக்கிறார்கள், மலேசியாவில் தான் தமிழர்கள் வாழ்கிறார்கள்.
ம். வாழ்கிறார்கள்.
அண்ணா சொன்ன வார்த்தை இது. அதே மாதிரி இன்றைக்கும் தமிழர்கள் வாழ்கிற பகுதி மலேசியா தான்.
மலேசியா.
கோலாலம்பூர் ஒரு நாள், ஈப்போவில் ஒரு நாள், பினாங்கில் ஒரு நாள், கெடாவில் ஒரு நாள்.
கெடார்.
கெடா கெடானா கடாரம் ஒன்றான்னு சொன்னான்ல, அதான் கெடா.
கெடார் தமிழ் பேர் மாரி இருக்குங்களே ஐயா. ஆமாங்க ஐயா. கெடா. ஓகே.
கெடான்னு மாற்றிட்டானுங்க. அங்கே வந்து ராஜேந்திரன் சோழன் போனதுக்கு தடம் அங்கே இருக்குது.
ம், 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 ம்.
அங்கெல்லாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும்.
சரிங்க.
பல ஆய்வுகள் அதை பார்த்துட்டு வந்து எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது அங்கே ஒரு கோயிலுடைய அடித்தளம் இருக்குது.
ம்.
அதை எப்படி எழுதுனா, அதான் இங்கே கீழடி எப்படி மறைக்கிறானுங்க, இங்கே எப்படி மறைக்கிறன்னா, ஒரு இந்தியா ஒரே நாடு, இந்தியாவில் தமிழ்நாடு, தமிழனுக்கு பெருமைன்னா இவனுக்கு தான் பெருமை அது.
வரலாறு மாறுபடுது. ம், ம். ம்.
அதே மாதிரி மலேசியாலையும் வந்து என்ன பண்ணுறான், தமிழன்னு சொல்ல மாட்டேன், நான் என்ன போட்டிருக்கான், Hindu temple, tenth century Hindu temple போட்டிருக்கான்.
இந்த டெம்பிள்.
ஆனால் உண்மை என்னது, ராஜேந்திர சோழன் அங்கே போய் அங்கெல்லாம் போயிட்டு போயிருக்கான்.
ம்.
அப்படியே இந்தோனேஷியா வரைக்கும் போய் இப்போ இருக்குது அங்கோவாட்டெலாம் போய் அவ்வளோ ஆளுமே அந்த வழியாக தான் கடல் மணி கடல் வழிப்பாதை அவங்க தான் உருவாக்கியிருக்காங்க.
ம். சிறந்து.
அப்போ அந்த அந்த பக்கம் அங்கோவாட்டெலாம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுடைய ஆளுமைகள். அதனால் அது அங்கேயே நடத்தணும், அங்கேயே எல்லோரும் பண்ணாங்க. அப்போ ஏழாவது மாநாடு அமெரிக்காவில் நடத்தணும், வாஷிங்டன் நகரில்.
ம். வாஷிங்டன்.
அங்கேயே கிட்டத்தட்ட இங்கேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருந்தாங்க, ஐம்பது பேருக்கும் விசா கொடுத்தாங்க அமெரிக்காவில்.
ம்.
இதெல்லாம் விளையாட்டு, ஒரு சாதாரண விசா கிடைக்குமா பாருங்க. அது உலகத்தமிழ் அறக்கட்டளைன்னு என்னுடைய தம்பி வச்சிருக்கிறாரு, தமிழ்மணிகண்டன் தம்பி, கவியரசன் தமிழ் எல்லாம் இணைந்து தான் இங்கே நடத்துனாங்க.
கவியரசன். தமிழ்மணி. ம். ம்.
பெரிய அளவில் நடத்த முடியாதுல்ல, அவங்க தான் நமக்கு ஊன்றுகோல் நடத்தி அவர் பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு பெரிய சரி எட்டா இப்போ அவர் இப்போ இந்த மாதிரி சாதனைகள்லாம் இதுக்கு மொத்த பின்புலமாக நான் தான் இருப்பேன்.
<laughs>
இது என்னங்க வேலைக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பென்ஷன் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருப்பேன்.
ம்.
இந்த பெருமையும் இந்த சிறப்பும் இந்த சமூகத்துக்கு நான் இருந்த ஒரு உழைப்பும் ஒரு தந்தைக்கு மகன் எப்படி சேவை செய்யணுங்கிற ஒரு உணர்வும் எனக்கு முழு நிறைவாக இருக்குது.
மன நிறைவும். ம்.
<laughs>